Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் பசப்புறு பருவரல்.
குறள் எண் 1181. நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன் பசந்த என் பண்பு யார்க்கு உரைக்கோ பிற.
நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன் பசந்த என் பண்பு யார்க்கு உரைக்கோ பிற. நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன் பசந்த என் பண்பு யார்க்கு உரைக்கோ பிற.
காதலில் பிரிவும் இனிமை தரும் என்று நயமாகப் பேசி என்னை பிரிவுக்கு இசைய வைத்தார். இன்று அதனையே காரணம் காட்டி மீண்டும் பிரிந்து செல்கிறார். முன்னர் நான் பிரிதற்கு இசைந்ததினால் வந்த வினையே இப்பசலை நோய். இதனை எவரிடம் சொன்னாலும் அவர்கள் என்னையே பழிப்பர்.